லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது ஊர் சார்ந்த அனைத்து பதிவுகளும் யூடியூப்பில் பண்ணி, சரிங்களா? Network issue, network issue. अभी तुम क्या करते हो बाबूजान? தேவன் என்றால் தேவன் இல்லை, அது பயம். இந்த தேவதை கண்ணே கண்ணே. லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மது ஒழிப்பு பற்றி நேற்று பேசியிருந்தோம். மது எப்படிலாம் ஒழிக்கலாம், மது விற்பனையை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பேசியிருந்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து மதுக்கு அடிமையானவர்களை, அதாவது மது இல்லாமல் இருக்க முடியாதவர்களை எப்படி மீட்டெடுக்கிறது என்பதை பற்றி பேசலாமா? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பாட்டு பண்ணட்டுமா? பட் கமெண்ட் வருது, ஸ்பைனர் தங்க குணாலட்சுமி பேட் கமாண்ட் வருது, ஸ்பைனர் தாங்க. பேட் கமெண்ட் யார்? மொத்தமே 4 கமெண்ட் தானே வந்திருக்கு. நேராக கை செய்க, வெயிட் பண்ணுங்க. Hi Gunalakshmi, hi Muthukumar. Bad comment வருது, ஸ்பேனர் தாங்க. தரேன் தரேன், பேனர் தரேன். தேவன் நல்ல தேவன் என்று உனது. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸ்பேனர் தட்டா ஸ்பேனர் கொடுத்துருக்கேன் பாருங்க உங்களுக்கு. பாட்டு பாடுமா? ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறாடும் போர்க்களமே, ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவென்றால் பகலொன்று வந்திடுமே, நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்விலே, லட்சியம் என்றும் ஜெயிக்கும் வாழ்விலே. முத்துக்குமார் கொடுத்துட்டீங்களா? ஆ ஓகே, நன்றி நன்றி நன்றி.
அண்ணா எந்த ஊர்? முத்துக்குமார் அண்ணா எந்த ஊர்? எங்கள் திருநெல்வேலிங்க, திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி. இந்த அனுமன் நிலையம் இருக்கலாம், அனுமன் நிலையத்து பக்கத்தில் கூடங்குளம். அப்புறம் லைக் பண்ணாதவங்க தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் ஊரை பற்றி சொல்லட்டுமா? எங்கள் ஊரில் வந்து பெரிய கோபுரம் வேலை நடந்துகிட்ருக்கு, முடிகிற கண்டிஷன் ஆகிட்டு. இந்த ராதாபுரம் தாலுகாலே மிகப்பெரிய கோபுரம், வள்ளியூர்லேருந்து எல்லாமே அங்கே. அது வந்து பத்திரகாளி அம்மன் கோயில். அதான் மேற்க ஆனால் பிள்ளையார் கோயில் இருக்குது. அருள்மிகு அரசு மரத்து புத்தி விநாயகர் கோயில், அது பிள்ளையார் கோயில். இது ரெண்டும் தான் ஃபேமஸானது. அது இல்லாமல் ஐயா கோயில் இருக்குது. சரிங்களா? வேறு ஏதாவது கொஸ்டின் போட்டு லைக் போட்டிங்களா முத்துக்குமார்? Okay okay. வேறு யாராவது லைக் போடணுன்னா போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மதுவுக்கு அடிமை, மதுவை வந்து குறைச்சி குடிக்கிற முடியாது, கண்டினியூ பண்ணணும், அந்த சப்ஸ்டைன் பண்ணணும். அதாவது நான் ஒரு நாளைக்கு டெய்லி 2 கோட்டர் குடிக்கிறவர் 3 நாளைக்கு ஒரு கோட்டர், அப்படியே படிப்படியாக குறைஞ்சா கண் அவங்களுக்கு மதுவிலேருந்து அவங்கள எல்லாரும் எல்லாரும் இல்லை, எல்லாரும் லைவ்ல இருக்கவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ எல்லாரும் வந்துடும். குமார். ஆ. பாவம் இந்த ஜென்மம்.
மலையோரம் வீசும் காற்று மனதோரம் பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? ஆராரோ பாடினாலும் உன்னை தயான் பாவாகும் சொந்தங்கள் தேடினாலும் உன்னோட பாசந்தானம்மா. மலையோரம் வீசும் காற்று மனதோரம் பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? ஆ, சத்தம் பேசுகிறேன், சத்தமாக பேசுகிறேன். அதுக்கு தான் எனக்கு ஏற்பாடு மாட்டுறேன். இது காற்றடிக்குதா, சத்தம் கேட்க மாட்டேங்குது. அதாவது மது ஒழிக்கிறது எப்படின்னு அன்னைக்கு நான் பேசியிருந்தேன். மணிக்கு எத்தனை லைவ் போகிறீங்க தெரியுமா? மணிக்கு எத்தனை லைவ் போகிறீங்க தெரியும்? புரியல எனக்கு முத்துக்குமார் அவர்களே, புரியல. மணிக்கு எத்தனை லைவ் போகிறீங்க திணிக்கும்? சரி, லைவ் போகிறீங்க கேட்குறீங்களா? ஒன்று நைட்டு ஒன்று என்ன தெரியல. டாஸ்மாக் வந்து 2020 கொரோனா லாக்டவுனில் வந்து 3 மாதம் நம்ம கண்டினியூவாக மூடி இருந்துச்சுல. இந்த கண்டினியூவாக மூடி இருக்க டைமில் வெறும் 98% மக்கள் இந்த பக்கமே போகல. அதை பற்றி மைண்டே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ரெகுலராக ஒருத்தர் குடிக்கிட்டு இருந்தார், அவர் அந்த ஆசையை விட்டு போச்சு. ஆனால் ஒரு 2%, அதாவது 100க்கு 2 பேர் வந்து அந்த என்னெல்லாமோ காய்ச்சி குடிப்பாங்க. டைம் வைக்கலாம். ஒரு ஒரு வயசுக்கு அப்புறம் தான் சார் கடைக்கு போக முடியும் அப்படின்னு. 25 வயசுக்கு மேலே தான் குடிக்கணும், இல்லை 22 வயசுக்கு மேலே குடிக்கலாம். ஆனால் வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு பாட்டில் 2 பாட்டில் அப்படிங்கிற பண்ணி பண்ணி படிப்படியாக அதை குறைக்கலாம். இவங்க படிப்படியாக குறைச்சி மறுபடியும் புது புது ஒயின் ஷாப்புக்கு தான் திறக்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. அதனால் மக்களை என்ன சுற்றுது சுற்றுதா மேலே ஃபேன் ஆஃப் ஆகிட்டு கரண்ட் போயிடுச்சு. இந்த இருக்குல்ல இந்த ஜன்னல் திறப்புமே சுற்றுது, ரொம்ப சத்தம் கேட்குது. சுத்துது. தேவன் என்றால் தேவன் அல்ல. ஒரு வெயில், சரியான வெயில் காட்டு காட்டு காட்டுது. கூடன்குளம் நியூக்ளியர் பவர் ப்ராஜெக்ட் அணுமின் நிலையத்து பக்கத்தில் இருந்து பேசுகிறேன். பயங்கரமாக வெயில் காயுது. முத்துக்குமார், உங்களுக்கு எந்த ஊர்? யாரோ யாரோ தான் யாரோ.
வாங்கலாம். புதுக்கோட்டை. சரி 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 சரி, நன்றி. வேறு ஏதாவது டாபிக் பற்றி பேசணும்னா கமெண்ட் பண்ணுங்க முத்துக்குமார். இந்த நேற்று அதை பற்றி பேசினேன், மது ஒழிப்பு, மதுவுக்கு எப்படி அடிமையாகிறாங்க, அவங்கள எப்படி மீட்கலாம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பேசலான்னு பார்த்தேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டு, ஏதாவது வேறு டாபிக் பற்றி பேசலாம் அப்படின்னா சொல்லுங்கள். லைவ் சுற்றுது. என்ன லைவ் சுற்றுதுன்னா அது tower problem, network problem. Tower சரியாக கிடைக்கிறதில்ல, அதனால் அப்படி சுற்றுது, வேறு ஒன்றும் இல்லை. நெட்வொர்க் இஷ்யூ இருக்குது, நெட்வொர்க் இஷ்யூ இருக்கிறதுனால சுற்றுது, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் நான் சொன்ன அந்த இதை கடைபிடிச்சா கண்டிப்பாக ஈஸியாக ஒழிக்கலாம். அதேமாரி 25 வயசு உள்ள மற்றவங்க தான் மது பழக்கத்தில் வாங்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டாலே மேக்ஸிமம் 16லேருந்து 18 20 ஒரு அந்த பசங்க வந்து குடிப்பழக்கத்தை அடிமையாகிறது தவிர்க்கப்படும். கண்ணு தெரிஞ்சு குடிக்கும்போது ஒரு அண்ணனோ ஒரு சித்தப்பானோ குடிக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆசையை தூண்டும் குடிக்கிறது, சரிங்களா? அதனால் டீனேஜ் பசங்களுக்கு வாய்ப்பு கம்மியான உடனே அவங்களே வந்து ஏஜான பிறகு குடிக்க வாய்ப்பு வரலாம். அதுக்குள்ளே ஒயின் ஷாப் எல்லாம் மூடிட்டோன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் கொண்டு வைக்கலாம். இந்த ஒயின் ஷாப் இருக்கிறனால நிறைய பேருக்கு வந்து புத்தி வேலை செய்ய மாட்டேங்குது. யார் யாரை எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல நிதானமான புத்தி இருக்கிறது இல்லைல்ல. அதனால் அண்ணா மீனுக்கு என்ன உணவு சொல்கிறது எனக்கு புரியல. அண்ணா மீனுக்குன்னா புரியல. சரி ஓகே, இனிமேல் நைட்டு போடலாம், சரிங்களா? இங்கே டவர் சரியாக கிடைக்கல, நைட்டில் கொஞ்சம் டவர் கிடைக்கும், பகல்லாம் லைவ் கிடைக்க மாட்டேங்குது டவரு. எல்லாம் லைக் பண்ணாதவங்க தயவு செய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது பற்றி பேசணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், பற்றி பேசலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்ஸ்கிரைப் தான் நம்மளுக்கு மீண்டும் மீண்டும் பல வீடியோக்களை போடக்கு நம்மளை மோட்டிவேஷனாக இருக்கும். தயவுசெய்து பார்க்குறவங்க தயவுசெய்து வீடியோ லாங் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லைன்னா 3.3 டாட் இருக்கும் அங்கே 3 புள்ளி, அதை அமைக்க கூட சப்ஸ்கிரைப் பண்ணலாம். உங்கள் வாழ்வில் அனைத்தும் நலமாக நடக்க வேண்டும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன், சரிங்களா? எல்லாமே நீங்கள் நினச்சபடி நல்லபடியாக நடக்கணும், ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன், சரிங்களா? அதே வேறு ஏதாவது டாபிக் பற்றி பேசுனா சொல்லுங்கள். நைட்டு லைவுக்கு வருவேன் 10 to 12க்குள்ளே, சரிங்களா? 10க்கு மேலே.
நீங்கள் நெட்ஒர்க் பிஸி, நெட்ஒர்க் ப்ராப்ளம்னால சுற்றுது. நைட்டு அந்த ப்ராப்ளம் இருக்காது. சரிங்களா? ஓகே, இதோட நம்ம லைவை முடிச்சுக்கலாம். சரிங்களா? வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வந்து இணைந்ததுக்கு நன்றி. மேலும் இந்த மாதிரி சின்ன சின்ன யூடியூபரை நீங்கள் வந்து பெரிய லெவலுக்கு ஆக்குங்க. கண்டிப்பாக அனைவரும் உங்களுக்கு ஒரு நன்றியோடு இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.